அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ராமநாதபுரம் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு நாடினால் வருகிற ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி தேவிப்பட்டினத்தில் வைத்து மாபெரும் இஸ்லாமிய வாழ்வியல் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையிலும் இது போன்ற மாநாடுகளை நாம் நடத்துவதற்கான நோக்கம், மாநாட்டை ஒரு மையமாக வைத்து எந்த தலைப்பின் கீழ் நாம் மாநாடு நடத்துகிறோமோ அதை மக்களுக்கு மத்தியில் தீவிர பிரச்சாரம் செய்து மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் இந்த பிரச்சாரத்தை மாநாடாக நாம் அமைத்திருக்கிறோம். இன்று வாழ்கிற இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய வாழ்வியலை எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்களோ அப்படியான ஒரு இஸ்லாமிய குடும்பமாக, இஸ்லாமிய இளைஞனாகத்தான் தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்திருக்கிறார்களா என்பதனை ஒவ்வொருவரும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா மார்க்கங்களை விட நமது இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு மனிதனுடைய பார்வை முதல் அனைத்து செயல்களையும் எப்படி செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் நடக்கக்கூடாது என்ற செய்யக்கூடியவையையும் செய்யக்கூடாததையும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக சொல்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது, மா ஆத்தா குமுர் ரசூல், இந்த தூதர் உங்களுக்கு எதை வழங்கினாரோ ஃபஹுதூஹு, அதை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு, எதை விட்டும் உங்களை தடுத்தார்களோ ஃபன்தஹு, அதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய சமுதாயமே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உண்மையில் அல்லாஹுடைய தூதர் சொல்வதை போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்திருக்கிறோமா? காலை எழுவதிலிருந்து இரவு மீண்டும் தூக்கத்திற்கு செல்கிற வரை உழைக்கிறோம், குடும்பத்திற்காக பாடுபடுகிறோம், நண்பர்களோடு பேசுகிறோம், உறவுகளோடு பேசுகிறோம், பெற்றோரோடு பேசுகிறோம், பொழுதுபோக்குகளை கழிக்கிறோம், உலக தேவைக்காக உழைக்கிறோம், வணக்க வழிபாடுகள் செய்கிறோம். எல்லாமே இஸ்லாம் சொல்லுகிற அடிப்படையில் தான் நீங்கள் அமைத்து வைத்திருக்கிறீர்களா? குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர்களை இன்று எடுத்துக்கொள்ளுங்கள். இஸ்லாமிய இளைஞர்களுடைய வாழ்வியல் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? டீன் பருவத்திலே தன்னுடைய வாலிப வயதை அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் கழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால் செல்கிறார்கள். சினிமா படம் நடிப்பவர்களுக்கு பின்னால் தன்னுடைய மோகத்தை அதிகரித்துக் கொள்கிறார்கள். இஸ்லாமிய சமுதாயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி உருவாக்கிவிட்டு சென்றார்கள்? அல்லாஹ்வுடைய தூதரைத்தான் நாம் நேசிக்க வேண்டும். அந்நபி அவுலாபில் முஃமினீன மின் அன்ஃபுசிஹும், இந்த நபி நம்பிக்கை கொண்டோருக்கு தங்களுடைய உயிரை விட மேலானவர். அப்படியாகத்தான் முகமது நபியை நாம் பார்க்க வேண்டும். அவ இன்றைக்கு முகமது நபியை நாம் அப்படி பார்த்தால் நம்முடைய செயல்பாடு முகமது நபியாக இருக்க வேண்டும், நம்முடைய பார்வை முகமது நபியாக இருக்க வேண்டும், நம்முடைய தலைவாறுதல் முகமது நபியாக இருக்க வேண்டும், நாம் செருப்பணிவது முகமது நபியாக இருக்க வேண்டும். அதுதான உண்மையான பாசம்.
அந்த அடிப்படையில் வாழ்க்கையை அமைக்கிற இளைஞர்களை பார்க்க முடியல. வைக்கிற ஹேர் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா சினிமா கூத்தாடிகள் மாதிரி இருக்குது. மார்க்கம் தடுத்தவற்றில் தன்னுடைய தலைமுடியை வாரிக்கொள்கிறார்கள், ஆடையை அமைத்துக் கொள்கிறார்கள். மார்க்கம் தாடியை வளர்த்து வளர விடுங்கள், மீசையை கத்தரிங்கள் என்று சொன்னால் ஜுஷு சவாரிப வாருகுலிஹா, தாடியை வளரவிட்டு நீங்கள் மீசை கத்தரிங்கள் என்று சொன்னால் நான் எனக்கு பிடித்த சினிமா கூத்தாடி எப்படி இருக்கிறார் அது மாதிரியே அவன் சேவ் பண்றான், அது மாதிரியே மீசையை வளர்க்குறான், அதை மாதிரியே தாடியை மலிக்கிறான், அதை மாதிரியே முடியை வெட்டுறான். அப்ப யாரை நீ ரோல் மாடலாக எடுத்திருக்கிற? உன்னுடைய வாழ்வியல் எதை நோக்கி இருக்கிறது? இன்னும் நீங்க பாருங்க, போதை பழக்கத்துல இஸ்லாமிய இளைஞர்கள் இருக்கிறானா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அட, இஸ்லாம் இதை அனுமதிக்கிற ஒரு மனுஷன் வாழும் பொழுது அவனுக்கு உலகத்துல போதை தேவையா? போதை என்பது உன்னுடைய உடலில் எவ்வளோ பாதிப்பை, எவ்வளோ காயத்தை உனக்கு ஏற்படுத்துகிறது. உடலால் உனக்கு பாதிப்பு இருக்கிறது, மறுமையில் பாதிப்பு இருக்கிறது, சமுதாயத்தில் அந்தஸ்து இல்லாமல் இருக்கிறாய், காசு பணத்தை பொருளாதாரத்தை வீண் செய்கிறாய். அதனால் உனக்கு என்ன பயன் யோசித்து பார். எந்த பயனுமே இல்லையே. இதை இன்னைக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் போதையில் மூழ்கி இருப்பதை பார்க்க முடிகிறது. வணக்க வழிபாட்டில் சரியானவர்களாக இருக்கிறார்களா? தொழுகை விஷயத்தில் இஸ்லாமிய இளைஞர்களும் சரி, இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் சரி, அவருடைய நிலை எவ்வாறாக இருக்கிற? சுபு தொழுகிற ஒரு சமுதாயமாக இருக்கிறோமா? ஆனால் என்ன வாழ்க்கை வாழ்றோம் உலகத்துல? நாளை மறுமையில தொழுகை குறித்து தானே முதலாவதாக கேட்கப்பட இருக்கிறது. அந்த தொழுகை குறித்து இஸ்லாமிய சமுதாயம் என்ன பதில் நாம் சொல்ல போகிறோம்? நீங்க சிந்திச்சு பாருங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய இளமை காலத்தை பிரச்சாரத்தில் கழித்தார்கள். தந்தை இடத்தில் பிரச்சாரம் செய்தார்கள், மன்னரிடத்தில் பிரச்சாரம் செய்தார்கள், ஊர் மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்தார்கள். எந்த அளவிற்கு என்றால் இப்ராஹிம் நபியினுடைய அந்த இளம் பிரச்சாரத்தினுடைய விளைவு அவர்களை நெருப்பிலே எரிய துணிந்தார்கள். இப்ராஹிம் நபி அப்பொழுதும் அவர்கள் பயப்படவில்லை, அஞ்சவில்லை. ஊர் சமுதாயம்லாம் சேர்ந்து ஒரு இளைஞனை நெருப்பில் எரிகிறார்கள் என்றால் இப்ராஹிம் அவர்கள் சொன்ன கொள்கை என்ன? இப்ராஹிம் அவர்கள் சொன்ன மார்க்கம் என்ன? இப்ராஹிம் அவர்கள் அறிமுகப்படுத்திய சித்தாந்தம் என்ன? என்னதான் இப்ராஹிம் சொல்ல வருகிறார்? அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொல்ல வருகிறார். அவனை தவிர உலகத்தில் யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்ல வருகிறார். இளம் பருவத்தில் இப்ராஹிம் நபி எப்படி இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் எப்படி இருக்கிறான்? இவன் தர்காவுக்கு போறான். அடே, தர்காவுல அதுக்கு ஆற்றல் இருக்குதா? செத்தவனுக்கு ஆற்றல் இருக்குதா? ஒலா துஸ்மியும் மௌத்தாக்கும், இறந்தவரை செவியேற்க செய்யவே முடியாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது இறந்தவர்களுக்கு செவியேற்கிற சக்தி இருக்கிறது. நம்முடைய பிரார்த்தனையை அவர்கள் கேட்பார்கள், கோரிக்கை வைத்தால் கோரிக்கைக்கு பதில் சொல்வார்கள், அவர்கள் அவுலியாக்கள், அவர்கள் இறைநேசர்கள் என்று சொல்லி மார்க்கத்தில் இல்லாத காரியத்தை பிரார்த்தனை அத்வா ஹுவல் இபாதா, அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய அந்த வணக்கத்தை இறந்தவர்களுக்காக செய்கிறார்களே, தர்காக்களிலே கையேந்துகிறார்களே, இதுக்கு இளைஞர்கள் படையெடுத்து செல்கிறார்கள்.
இப்ராஹிமுடைய இளமை பருவம் அல்லாஹ்வுக்கு இணையானவற்றை அழிப்பதில், அதை மக்களுக்கு மத்தியில் இல்லாமல் ஆக்குவதில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தர்கா போன்ற காட்சிகளில் இளம் பெண்களையும் இளம் ஆண்களையும் பார்க்க முடியுது என்றால் நீ எதை ஊக்குவிக்கிறாய்? அல்லாஹ்வுக்கு இணை இருக்கிறது என்பதை ஊக்குவிக்கிறாயா? அப்ப இப்படி இன்றைக்கு இஸ்லாமிய இளைஞர்களையும் சரி ஆண்கள் பெண்களுடைய செயல்பாடுகளை பார்த்தால் இஸ்லாமியர்களிடத்தில் வாழ்வியல் சரியாக இல்லை. அப்ப இதை இஸ்லாமிய சமுதாய மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும். காரணம், நாளைக்கு கபரில் நாம் விசாரிக்கப்படும் பொழுது உலகத்தில் நம்முடைய வாழ்வு எப்படி இருந்தது என்ற அடிப்படையில் தான் விசாரணை உண்டு. உலகத்தில் நம்முடைய வாழ்வு எப்படி இருந்தது என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் மறுமையில் விசாரிப்பான். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நன்மையும் பதிவு செய்யப்படும், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தீமையும் பதிவு செய்யப்படும். இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் அல்லாஹ் நிறுத்து பார்க்கும் பொழுது நன்மைகளை மேலதிகமாக இந்த வாழ்விலே நாம் செய்தால் சொர்க்கத்திற்கு நாம் செல்லலாம். நன்மைகள் குறைக்கப்பட்டவர்களாக இருந்தால் அல்லாஹ் நரகத்தில் தூக்கி போடுவானே. இதை மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் இஸ்லாமிய வாழ்வியல் மாநாடு என்ற தலைப்பின் கீழ் நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தை எடுத்திருக்கிறோம். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தாய்மார்களே, நமது பகுதி மக்களை அனைவர்களும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையை முஹம்மது ரசூலுல்லாவாக மாற்றுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன கொள்கையின் அடிப்படையில் வாழுங்கள். இதை முன்னிறுத்துவதற்காகத்தான் இந்த மாநாட்டினை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய அருளால் ஜனவரி ஐந்து தேவிப்பட்டினத்தில் மாபெரும் இஸ்லாமிய வாழ்வியல் மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிலே அனைத்து சகோதர சகோதரிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழைப்பு கொடுத்தவனாக இந்த உரையினை நிறைவு செய்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.